முதல் முறையாக நான் தமிழனாக நான் வெட்கப்பட்டு சொல்லுகிறேன், சினிமாவில் நடித்தவர்களை நாடாள அழைப்பதும் அவர்களுக்காக உங்கள் வாழ்வை தொலைப்பதும் உங்கள் உயிரை தியாகம் செய்வதும் ஏற்புடையதல்ல. திரு Vijay அவர்கள் மீது ஏன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை? உங்கள் Vijay உங்களை காப்பாற்ற மருத்துவமனைக்கு வந்தாரா? பணம் இருக்கிறது என்பதற்காக வீட்டிலிருந்து நட்டஈடு என்று சொல்லக்கூடிய இழப்பீடை அறிவித்துவிட்டு அவர் அவருடைய வேலையை தொடர்ந்து செய்கிறார். Vijay க்கு மட்டும் தடை விதிக்க வேணும்னு சொல்லலை, அனைத்து ரோடுகளுக்கும் ரோட் ஷோக்களுக்கும் தடை விதிங்க, எடப்பாடிக்கும் தடை விதிங்க, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஆகிய நீங்களும் ரோட் ஷோவை நடத்தாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அன்னைக்கு என்னுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு Tamilnadu அரசு காவல்துறையை தடை விதிச்சிருந்தா இன்னைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி போயிருக்காது. நேற்றுக்கு கேரளாவுடைய மனோரமா என்கிற ஒரு தொலைக்காட்சி ரொம்ப கேவலமாக தமிழர்களை காரி துப்புறான். இப்படி ஒரு மானங்கெட்ட மனிதர்களா தமிழர்கள் என்று அந்த சினிமா மோகத்துல இவர் என்ன தவறுகள் செய்தாலும் எப்படி வீடியோ வெளியிட்டாலும் தன்னை ஆதரிப்பார் என்கிற ஒரு அகம்பாவதத்தின் உச்சமாகத்தான் அவருடைய அந்த வீடியோ இருக்கிறது. இந்த கேள்வியை நான் வந்து கிருஷ்ணகிரியில் உங்களை போன்ற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய மாநாட்டில் Tamilnadu டில் முதலாவதாக இதற்கான ஒரு கண்டனத்தை பதிவு செய்து நடிகர் Vijay அவர்கள் அவர்களை பார்ப்பதற்காக அவருடைய ரசிகர்களும் பொதுமக்களும் வருகின்றிருக்கிறார்கள். அங்கு அளவுக்கு மீறிய கூட்டம் கூடியிருக்கிறது. அவர் சுமார் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வருகின்றிருக்கிறார். அந்த காலதாமதத்தினால் அங்கு மக்கள் காலையிலிருந்து அவருடைய ரசிகர்கள் காலை ஏழு மணி ஒன்பது மணி போன்ற நேரங்களிலிருந்தே வருகை தந்து காத்திருக்கிறார்கள். அதனால் தண்ணீர் இல்லாமலும் உணவு இல்லாமலும் வெயில் தாக்கத்தின் காரணமாகவும் அங்கு மயக்கம் போட்டு விழத் தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி விழுந்தவர்களை முறையாக Vijay யினுடைய தொண்டர்கள் உடனடியாக காப்பாற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதல் உதவி சிகிச்சை சிகிச்சை அளித்திருக்க வேண்டும். அதை அவர்கள் முறையாக செய்யவில்லை. ஆங்காங்கே பொதுமக்களிடமிருந்து காவல்துறையின் மூலமாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சுற்று வட்டாரங்களிலிருந்து வருகிற ஆம்புலன்ஸுகளையும் உள்ளே வரவிடாமல் தங்கள் கூட்டத்தை கலைப்பதற்காக வருகிறார்கள் என்கிற அடிப்படையில் ஆம்புலன்ஸுகளை தடுத்து அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள். மூன்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அங்கு பதற்றம் அதிகமாகி இருக்கிறது. குறிப்பாக திரு Vijay அவர்கள் பேசிக்கொண்டு இருந்த போதே ஒருவர் உயிரிழந்து அவர் பேசுவதற்கும் வலதுபுறமாக மேலாடை இல்லாமல் அவரை தூக்கிச் செல்கிறார்கள். அதை பார்த்தும் பார்க்காது போல் Vijay அதற்கு பிறகும் தன்னுடைய பேச்சை தொடர்கிறார். இதையெல்லாம் இன்றைக்கு Tamilnadu டைய ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், முன்னணி வார இதழ்கள், யூடியூப்கள் நேரடியாக கள ஆய்வு செய்து அப்பகுதி மண்ணின் மக்களிடம் நேரடியாக என்ன நடந்தது என்பதை உண்மையை அறிந்து பல்வேறு செய்திகளை உலகுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இது யாராலும் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சம்பவம் அல்ல.
ஆனால் ஏன் இந்த சம்பவம் நடைபெற்றது என்றால், முதல் முறையாக நான் தமிழனாக நான் வெட்கப்பட்டு சொல்லுகிறேன், உலகத்தில் எந்த ஒரு நடிகனுக்கும் பின்னால் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பொதுமக்கள் சென்று இப்படி தங்கள் இன்னுயிரை தந்த வரலாறு இல்லை. ஆனால் Tamilnadu டில் அது ஒரு சினிமா நடிகனால் ஏற்பட்டிருக்கிறது. தமிழர்கள் எவ்வளவு பாரம்பரிய பண்பாடு மிக்க ஒரு பெரிய இனம். அந்த இனத்திற்கு உலகளாவிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு கரூர் நிகழ்ச்சியினூடாக ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முதலில் பொறுப்பேற்று உயிரிழந்த குடும்பத்தாரிடம் ஒரு பொது மன்னிப்பை நடிகர் Vijay அவர்கள் கோரியிருக்க வேண்டும். அதை கோரவில்லை. அவர் மீது அன்பு வைத்தவர்கள் அவரை அப்படி என்ன தாக்குதல் நடத்தி விடுவார்கள்? எதையும் எதிர்கொண்டு மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் சொல்லி, உயிரிழந்த குடும்பங்கள் வீடுகளுக்கு சென்று ஆறுதல் சொல்லி, இனி இந்த தவறு நடக்காத வண்ணம் நான் பார்த்து கொள்ளுகிறேன், இதிலே யார் தவறு செய்தார்கள், யார் சூழ்ச்சி செய்தார்கள் என்பதையெல்லாம் விசாரணை ஆணையம் அறிவிக்கின்ற முடிவை ஏற்கிறேன் என்று ஒரு நியாயமான ஒரு அறிவிப்பினை அவர் வெளியிட்டிருக்க வேண்டும். அதற்கு நேர் மாறாக ஒரு நையாண்டி பாணியில், நக்கல் பாணியில், முதலமைச்சர் சார் என்னை வேண்டுமானால் பழி வாங்குங்கள், நான் வீட்டில் தான் இருக்கிறேன், அலுவலகத்தில் தான் இருக்கிறேன் என்று அவர் திரைப்படத்தில் கதாநாயகனாக இருக்கின்ற போது தனக்கு வில்லனாக இருப்பவனிடம் டயலாக் பேசுவது போல் பேசி வெளியிட்டிருக்கிற வீடியோ ஒட்டுமொத்த உலக தமிழ் மக்களிடத்தில் பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று வரை Vijay க்கு ஆதரவாக கருத்து கூறி வந்த அண்ணன் திருமாவளவன், Seeman போன்றவர்கள் கூட இன்றைக்கு அவர் கொஞ்சம் கூட இதை குறித்து கவலைப்படவில்லை, வருத்தப்படவில்லை. அவருடைய வீடியோ வெளியீடு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆக ஒரு அரசியல் கட்சி என்பது தொண்டர்களை பக்குவப்படுத்தி பண்படுத்தி தலைமை பண்புக்குரியவர்களாக இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் அந்த மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும், எப்படி முதலுதவி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தலைமை அதற்குரிய அறிவுரைகளை புகட்டி வழிநடத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு களத்திலிருந்து Vijay யும் சென்று விட்டார், புஸ்ஸி ஆனந்தும் சென்று விட்டார், ஆதவ அர்ஜுனாவும் சென்று விட்டார், வியூக வகுப்பாளராக இருந்த நிர்மலும் சென்று விட்டார். ஆக கொள்கை பரப்பு செயலாளர்களிருந்து டிவி விவாதங்களிலே Vijay க்காக வக்காலத்து வாங்கி பேசியவர்கள் ஒருவர் கூட மருத்துவமனையை எட்டி பார்க்கவில்லை. இது பெரும் துயரம், பெரும் அவலம். என்னை பொறுத்தவரையில் Vijay யை பார்ப்பதற்காக Vijay யினுடைய அழைப்பின் பேரில் நான் வருகிறேன் உங்கள் Vijay என்று அறிவித்ததன் அடிப்படையில் தான் உங்களை பார்க்கத்தான் உங்கள் ரசிகர்களும் பொதுமக்களும் அங்கே கூடினார்கள். ஆக உங்களுடைய ரசிகரும் உங்களை பார்க்க வந்த பொதுமக்களும் செத்து கிடந்த போது எப்படி நீங்கள் ஒரு சக மனிதனாக அதிலே கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து பாதுகாப்பாக இல்லம் திரும்பினீர்கள், உங்கள் மற்ற தலைவர்களும் எப்படி திரும்பினார்கள் என்பதை எல்லாம் Tamilnadu மக்களாகிய நீங்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், உங்களுக்கான தலைவர்களை திரையில் தேடாதீர்கள், தரையில் தேடுங்கள். இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற எண்ணற்ற தலைமைகள் இருக்கின்ற போது சினிமாவில் நடித்தவர்களை நாடாள அழைப்பதும் அவர்களுக்காக உங்கள் வாழ்வை தொலைப்பதும் உங்கள் உயிரை தியாகம் செய்வதும் ஏற்புடையதல்ல. ஆக இது முழுக்க முழுக்க Vijay யை பார்ப்பதற்காக Vijay யின் பேரில் அழைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததில் இறந்த இறப்பு. இதற்கு Vijay யும் தமிழக வெற்றி கழகமும் பொறுப்பேற்றிருக்க வேண்டும். அவர்கள் அதை தட்டி கழிப்பதும் தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல நான் என்ன செய்வேன் அங்கு வந்து பேசியதை தவிர என்பது போல் வீடியோ வெளியிடுவதும் ஏற்புடையது அல்ல என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன அந்த கருத்தை நான் ஏற்கிறேன். Tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் மீது போடுகின்ற எஃப்ஐஆர், நீங்கள் வீக வகுப்பாளர் அர்ஜுன் மீது போடுகின்ற எஃப்ஐஆர், நிர்மல்குமார் மீது போடுகின்ற எஃப்ஐஆர் ஆகிய இந்த கூட்டத்துக்கு தலைவர், அந்த கட்சிக்கு தலைவர், அவரை பார்க்க தான் பொதுமக்கள் வந்தார்கள். அதனால் தான் இங்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு பச்சை குழந்தைகள், ஒன்றரை வயது குழந்தை இறந்திருக்கிறது, முதியோர்கள் இறந்திருக்கிறார்கள், கர்ப்பிணி தாய்கள் இறந்திருக்கிறார்கள், திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மணமகன் இறந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய பேர் அவலத்தை இந்த மண்ணில் நிகழ்த்திய திரு Vijay அவர்கள் மீது ஏன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை, ஏன் இதுவரையில் அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்கிற கேள்வியை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் எழுப்பியிருப்பது ஒரு நியாயமான கேள்வி. நாற்பத்தி ஒரு குடும்பங்களில் தாலி அறுக்கப்பட்டிருக்கிறது, எழு விழுந்திருக்கிறது, அவர்கள் வீடுகளிலே கொண்டாட்டங்கள் இல்லை. ஆயுத ஒருவர் நான் திருமணம் செய்து கொண்டேன், ஆனாலும் நான் Vijay யை காதலிக்கிறேன், முதல் கட்டமாக அவர் அப்பாவிடம் பேசிவிட்டேன், எப்போதாவது நான் Vijay யை சந்தித்து அவரை நான் காதலிக்கிறேன், உங்களோடு வாழ விரும்புகிறேன் என்று சொல்வேன் என்று சொல்லுகிறார். இது எல்லாம் தமிழ் சமூகத்துக்கு, தமிழர் பண்பாட்டுக்கு, நாகரிகத்துக்கு, தமிழ் சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அவமானமாக தமிழர்கள் கருதி தலகுனிய வேண்டும், வெட்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு புரிதல் இல்லாத, ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு கூட்டம் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது என்பது தமிழ் சமூகத்திற்கு நல்லதல்ல. ஆதலால் எனது அருமை தமிழ் சமூகமாகிய நீங்கள் தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். Vijay வருகிறார், உங்கள் Vijay வருகிறார் என்ற உடனே வருகின்ற நீங்கள் இன்றைக்கு உங்கள் Vijay உங்களோடு நின்றாரா? உங்கள் Vijay உங்களை காப்பாற்ற மருத்துவமனைக்கு வந்தாரா? பணம் இருக்கிறது என்பதற்காக வீட்டிலிருந்து நட்டஈடு என்று சொல்லக்கூடிய இழப்பீடை அறிவித்து விட்டு அவர் அவருடைய வேலையை தொடர்ந்து செய்கிறார். Vijayக்கு மட்டும் தடை விதிக்க வேணும்னு சொல்லல, அனைத்து ரோடுகளுக்கும் ரோட் ஷோக்களுக்கும் தடை விதிங்க, எடப்பாடிக்கும் தடை விதிங்க, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஆகிய நீங்களும் ரோட் ஷோவை நடத்தாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அன்னைக்கு என்னுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு Tamilnadu அரசு காவல்துறையை தடை விதிச்சிருந்தா இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர்கள் பலி போயிருக்காது. ஆக இங்கு மக்களுடைய வலிகளை, மக்களுடைய வேதனைகளை உணராமல் திரு நடிகர் Vijay இருக்கிற பாப்புலாரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ரசிகத்தன்மையோடு இருக்கிற மக்களின் வாக்குகளை தன் பக்கம் இழுப்பதற்காக இதிலே ராகுல் காந்தி தலையிடுகிறார், Modi தலையிடுகிறார், Amithshsh தலையிடுகிறார் என்பதற்காக நம்முடைய காவல்துறையும் Tamilnadu அரசும் இதில் தப்பு செய்தவர்களை தப்பிக்க விடக்கூடாது. தப்பு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். நேற்றுக்கு கேரளாவுடைய மனோரமா என்கிற ஒரு தொலைக்காட்சி ரொம்ப கேவலமாக தமிழர்களை காரி துப்புறான். இப்படி ஒரு மானங்கெட்ட மனிதர்களா தமிழர்கள் என்று. நீங்க தான் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி கடிதம் கொடுக்குறீங்க. பத்தாயிரம் பேருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய காவல்துறை, இதே எடப்பாடி அங்கே வந்திருக்காரு, வெறும் நூத்தி முப்பத்தி ஏழு காவலர்கள் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வந்துட்டு போயிருக்காங்க. எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. அது அரசியல் கட்சி தலைவரால் தொண்டர்கள் கூடிய ஒரு கூட்டம். இது சினிமா ரசிகர்களால் பக்குவம் படாத ஒரு கதை நாயகனை பார்க்க வேண்டும் என்பதற்காக மரத்தில் ஏறுறது, ஓட்டு மேலே ஏறுறது, கூரையை பிச்சுக்கிட்டு வெளியேறி வர்றது, டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறி உக்காடுறது, இந்த மாதிரியே எந்த திமுக, அண்ணா திமுக, ஏன் Congress, BJP தொண்டர்கள் கூட ஏறி உட்காந்துருக்காங்களா? ஆக ஒரு அரசியல் கட்சி தலைவரால் கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்துக்கும் ஒரு சினிமா நடிகரால் கூட்டப்பட்ட கூட்டத்திற்குமான வித்தியாசத்தை உணர்ந்து கட்டுப்பாடற்ற ஏற்கனவே எல்லா இடங்களிலும் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதற்கு போதிய தண்ணீர் வசதி, போதிய அனைத்து ஏற்பாடுகளையும் முறையாக செய்திருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த கூட்டத்திற்கு அறைகூவல் விடுத்து மக்களையும் ரசிகர்களையும் அழைத்த திரு Vijay அவர்களுக்கும் அந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தான் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த சினிமா மோகத்தில் இவர் என்ன தவறுகள் செய்தாலும் எப்படி வீடியோ வெளியிட்டாலும் தன்னை ஆதரிப்பார் என்கிற ஒரு அகம்பாவதத்தின் உச்சமாகத்தான் அவருடைய அந்த வீடியோ இருக்கிறது. இதை விட வேகமாக, இதை விட வீரியமாக களத்தில் சந்திப்போம். அங்க செத்து போயிட்டாங்க. அஞ்சு மணிலேருந்தே அங்க மயக்கம் போட்டு விழுந்து டெத் ஆகிட்டே இருக்கு. அது அவருக்கு தெரியல, அதை போய் யாரும் சொல்லலை. சொன்னா அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பணும்னு சொல்லிடுவாரு. அப்ப இவ்வளவு கூட்டத்தை மத்தியில பேச வைக்க முடியல நம்மளா அப்படின்னு சொல்லி மறைத்திருக்கிறார்கள் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள். அந்த குற்றத்திற்காகத்தான் இப்ப மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு பத்திரிகைகளில் செய்தி வருகிறது. காவல்துறை டீம் போட்டு தேடுறாங்க அப்படின்றாங்க. ஆக இப்படி அப்படி ஒரு அசம்பாவம் நடக்குது. அவரே தண்ணி பாட்டில் கொடுங்கன்னு சொல்றாரு. ஆம்புலன்ஸ் அவரு ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் ஏழு ஆம்புலன்ஸ், அந்த ஏழு ஆம்புலன்ஸ்ல மூணு ஆம்புலன்ஸ் அவங்க தொண்டர்களால அடிச்சு நொறுக்குறாங்க. அப்ப இது அறிவெளித்தனம் இல்லையா?
விபத்துன்னு நினைக்கிறீங்களா இல்ல கலவரம் ஏற்படுத்துறதுக்கான அடிப்படை நினைக்கிறீங்களா?
இது முழுக்க முழுக்க ஒரு முறையான திட்டமிடல் இல்லாமல் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வந்ததால் இது ஏற்பட்ட உண்மையிலேயே இது ஒரு விபத்து. ஆக அந்த திட்டமிடல் செய்யாதவர்கள் எப்படி இன்னைக்கு வந்து சென்னையில் ஒரு பில்டிங் வந்து செத்து போச்சுன்னா அந்த இன்ஜினியர்ஸ் பொறுப்பாக கைது பண்றோம், அதனுடைய கான்ட்ராக்டரை கைது பண்றோம். அந்த மாதிரி இது முறையா திட்டமிடாதவர்களை இனம் கண்டு அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கணும். இதுல வந்து Vijay எல்லாரையும் வர வச்சு அங்க ஒரு மயக்கத்தை உருவாக்கி அவர் கொண்டுட்டாருன்னு சொல்லல. அவரை பார்க்க வந்த அவருடைய ரசிகர்களும் அவரை பார்க்க வந்த பொதுமக்களும் இறந்திருக்கிறார்கள்.
அதற்கு அவர் தார்மீக பொறுப்பு ஏற்கணும். என்னுடைய அழைப்பின் பேரில் தான் வந்தாங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, இனி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்காது, வருங்காலங்களில் நான் பார்த்துக்கிறேன், இதற்காக பொதுமக்களிடம் நான் மன்னிப்பு கோருகிறேன். அந்த மனநிலையில் இருந்த அதனால விமான நிலையத்திலே வந்து முப்பது பேர் இறந்துட்டாங்களா என்ன Vijay சார் பதில் சொல்லுங்கன்னு பத்திரிகையாளர் கேட்டீங்க. அப்ப இருந்த மனநிலை என்னால் பேச முடியல, மன்னிச்சிங்க, இனி இது போன்று நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு அப்பீல் அவர் மக்களை கையெடுத்து கும்பிட்டு ஒரு மன்னிப்பை கோரி விட்டு இருந்தாருன்னா இவ்வளவு பிரச்சனையே வர வந்திருக்காது. மக்களை நம்ம தமிழர்கள் இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஐம்பத்தி ஒரு குடும்பங்கள் கூட Vijay மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லலை. ஏன்னா அதுல பெரும்பான்மையர்கள் ரசிகர்கள், Vijay அப்படியே உயிரா நேசிக்கிறவங்க. ஐயோ Vijay யை பார்த்தா போதும், எங்க தளபதியை பார்த்துட்டா போதும், எனக்கு அவர் தான் கடவுள், எனக்கு எங்க அப்ப என்னுடைய கணவரை காட்டில் எனக்கு அவர் தான் பிடிக்கும் அப்படின்னு வெறித்தனமாக இருக்கிற Tamilnadu மக்கள் ஒரே ஒரு முறை அவங்க கிட்ட ஒரு கைகூப்பி ஒரு வருத்தத்தை தெரிவித்து ஒரு மன்னிப்பு கோரியிருந்தா கூட அவர்கள் மனம் மாறி இருக்கும். இன்னைக்கு ஆறல. நேத்தி வரைக்கும் Seeman என்ன சொன்னாரு? என் தம்பி வரலன்னா என்ன, அண்ணன் நான் வந்திருக்கேன்ல அப்படின்னு அவரை சப்போர்ட் பண்ணி பேசினாரா இல்லையா? திருமாவளவன் நேற்று வரைக்கும் Vijay அவர்களை விமர்சனம் செய்யாம இருந்தார் அல்லவா? இன்னைக்கு விமர்சனம் செய்கிறார் என்று சொன்னார். Vijay அவர்கள் வெளியிட்ட அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய வார்த்தைகள், அவருடைய அந்த அறிக்கை ஒட்டுமொத்த தமிழர்களை கொதிப்படைய செய்திருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ஒரு அரசியல் தலைவனுக்கு பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், அடக்கம் வேண்டும். நீங்க வந்து முதலமைச்சருக்கே சவால் விடுறீங்க, என்னை கைது பண்ணி பாருங்க அப்படின்னு. அப்ப இது எந்த விதத்தில் நான் ஐம்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்து ஒரு ஏழு வீட்டில் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு இரங்கல் சொல்லாம, முடிஞ்சா நான் பணவீர் வீட்டில் இருப்பேன், இல்ல அலுவலகத்தில் இருப்பேன், என்ன வந்து பழி வாங்குங்க, என்ன வந்து ஏன் ஸ்டாலினுக்கு என்ன உங்களை பழி வாங்கின நோக்கமா? நான் கே இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாமலேயே முதலமைச்சருக்கு மிக நெருக்கமாக இருக்கிற Tamilnadu ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் Vijay யை வளர்த்து விடுகிறார்கள். Vijay க்கு அவ்வளவு பாதுகாப்பு தருகிறார்கள். கேட்ட இடங்களெல்லாம் அனுமதி வழங்கப்படுகிறது. இது எப்படி சாத்தியம்? எங்க Vijay வரணும், எங்க Vijay பிரச்சாரம் செய்யணும், இதுக்காக நீங்க ரத்து செய்யக்கூடாது, நாங்க இருக்கிற உங்க பக்கம், I with stand with Vijay you அப்படின்னு ஸ்டாண்ட் ட்ரெண்ட் பண்றீங்க இந்திய அளவில், Tamilnadu அளவில். என்ன உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கிறது? ஆக எவ்வளவு பெரிய வேதனையாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய தலைகுனிவாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இதில் Vijay அழைத்த குற்றவாளி. ஆனால் Vijay யை விட இப்படி அறிவெளித்தனமாக முட்டாள்தனமாக பாலாபிஷேகம் செய்கிற, கட்டு விட்டு வைக்கிற, மண் சோறு சாப்பிடுற, உடைய அவித்துட்டு வேப்பலையை கட்டிக்கிட்டு அங்க பிரதேசம் செய்கிற, திருப்பதிக்கு மொட்டை அடிக்க போற, முருகன் கோயிலுக்கு நீங்க அகல் குத்திக்கிட்டு போற இந்த முட்டாள் ரசிகராக இருக்கிற Tamilnadu மக்களை நான் குற்றம் சாட்டுகிறேன். மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் சரியா இருந்தாதான் நமக்கான நல்ல தலைவன் கிடைப்பான்.
நல்ல தலைவன் எங்கிருந்து உருவாவான்? மக்களிலிருந்து ஒருவனாகத்தான் உருவாக வேண்டும். தனி மனித ஒழுக்கம் உள்ளவனாக, பீடி சிகரெட்டு போதை வாசுகளுக்கு குற்றச்சாட்டுக்கு ஆளாக. இன்னைக்கு சுசித்ராங்கிற ஒரு சினிமா துறையிலிருந்து வந்த ஒரு பாடகி சொல்லியிருக்காங்க, இன்றைக்கு ஈசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளிலே முற்றுமுழுமா கொக்காயின் கஞ்சா போன்ற போதைப் பொருள்களை விற்பது புஸ்ஸி ஆனந்த் என்று நேரடியாக குற்றம் சாட்டி தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை குறித்து ஏன் Vijay வாய் திறக்கவில்லை? ஏன் Tamilnadu காவல்துறை, Tamilnadu உளவுத்துறை ஏன் அதை குறித்து ஒரு விசாரணை இது வரைக்கும் நடத்தல? அப்ப Tamilnadu டில் இருக்கிற காவல்துறை உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் Vijay க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களோடு இருக்கின்ற, உங்களோடு இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் ஓடு கைகோத்திருக்கிற பல அதிகாரிகளின் சூழ்ச்சிகளும் இதில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் மிக உஷாராக இருக்க வேண்டிய தருணம் இதை. இன்றைக்கு ஒன்றிய அரசு இதை பயன்படுத்தி கொண்டு உங்களை மிரட்டலாம் அல்லது Tamilnadu ட்டு அதிகாரிகளை மிரட்டலாம். உங்களுக்கு எதிராக நாளைக்கு இதை திருப்புவதற்கான அத்தனை முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை தமிழக முதலமைச்சருக்கு நான் முன்வைக்கிறேன்.